சென்னை அயனாவரத்தில் கடந்த பத்து ஆண்டுகளுக்கும் மேலாக வெற்றிகரமாக இயங்கி வரும் ஸ்ரீ தில்லையம்மன் சிலம்பாட்ட பயிற்சி கூடம் சார்பில் பள்ளி சிறுவர் சிறுமிகளுக்கான கோடைகால சிறப்பு சிலம்ப பயிற்சி முகாம் மற்றும் தேசிய, மாநில, மாவட்ட அளவில் சிலம்பம் போட்டியில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவர்களை கௌரவிக்கும் விழா சென்னை அயனாவரம் ஐசிஎஃப் மாந்தோப்பு காலனி மைதானத்தில் அப்பயிற்சி கூடத்தின் தலைவர் ஜி உதயகுமார் தலைமையில் சிலம்ப ஆசான் ஆர் எஸ் நந்தகுமார் முன்னிலையில் வெகு விமரிசையாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக ரயில்வே பாதுகாப்பு படை துணை ஆய்வாளர் நீத்குமார், போலீஸ் கான்ஸ்டபிள் செந்தில்குமார், எழும்பூர் தொகுதி இரண்டாவது சர்க்கிள் காங்கிரஸ் தலைவர் புரசை வின்சென்ட், எழுபத்தி நான்காவது வட்ட திமுக செயலாளர் கிருஷ்ணகுமார் மற்றும் சதீஷ்குமார், ஆலோசகர் பன்னீர்செல்வம் ஆகியோர் கலந்து கொண்டு கோடைகால சிலம்பம் முகாமில் பங்கேற்ற சிறுவர் சிறுமிகளுக்கு பாராட்டு சான்றிதழ்களையும் பதக்கங்களையும் வழங்கினார். இந்த கோடைகால பயிற்சி முகாமில் ஐந்து வயது முதலே சிறுவர் சிறுமிகளுக்கு சிலம்ப பயிற்சி அளிக்கப்பட்டு வருகின்றது. மேலும் இம்முகாமில் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட பள்ளி சிறுவர் சிறுமிகள் கலந்து கொண்டனர். இப்பயிற்சி கூடத்தில் சிலம்பம் பயின்ற பல மாணவர்கள் மாநில மற்றும் தேசிய அளவில் பங்கேற்று வெற்றி பெற்றுள்ளனர். தற்போது அவர்கள் பிற மாணவர்களுக்கும் பயிற்சி அளித்து வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்நிகழ்வில் பொருளாளர் என் கிருந்தவதனி, தலைமை பயிற்சியாளர்கள் R S Jayakumar, R S Jayabalan மற்றும் மாணவர்களின் பெற்றோர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.